ஐயோ
ஆ பொம்மை.
ஐயோ, என் புள்ள அழுவுதே ஆயா.
அக்கை போயின்னு.
என்னடி அதிசயமா இருக்குது? இவன் என்னமா ஊடு கோப்பாகுது, காடு வாவாகுது, கெட்டு முண்டை. இவ கையில இப்பேற்பட்ட ஒரு அழகான குழந்தையா?
அம்மா குழந்தை தொட.
அம்மா தொட வேண்டாம்.
ஆமா தொடக்கூடாது.
ஏன்?
இது வந்து என்னுடைய குழந்தை அல்ல, என்னோட பேத்தியோட புள்ள.
ஆ ஆ பேத்தியோட பிள்ளையா?
ஆமா என் பேத்தி. அது இல்லம்மா இது.
இதுவா?
ஆமா அதனாலே என்னுடைய பேத்தியாகப்பட்டவ இந்த குழந்தையை பெத்தெடுத்துட்டு அவ போய் சேர்ந்துட்டா.
சரி. ஆ ஆ ஓ சரி.
இந்த புள்ள வேற பாலுக்கு அழுதுட்டு இருக்குது.
ஆ
எனக்கு பால் வருமா? எனக்கு பால் வருமா?
பிரச்சனை பிரச்சனை.
அதனா அதனாலே இந்த குழந்தையினுடைய அழுகாட்சி நிறுத்தணும்மா.
அதனால
குழந்தை வேற ரொம்ப அழுதுட்டு இருக்குது.
அந்த குழந்தையுடைய அழகாச்ச நான் நிறுத்துறேன்.
நீ எடுத்துறியா? எப்படி உனக்கு பால் வருமா?
அது வருமா வராத உனக்கு என்ன அதெல்லாம் கேள்வி?
தெரிஞ்சுக்கணும் இல்ல குழந்தைய.
அப்படியா?
ஆ ஆ அப்படியா?
அதெல்லாம் வரும், நீ குடு. ஆமா
சரி, பால் வந்தா பாரு, வரலன்னா வாயில் வச்சு நான் சத்து சப்பி சரியா?
கிழவிக்கு பாத்தியா நீ கிழவி
குழந்தைய பத்திரமா பாத்துக்கம்மா.
ஏய் வண்டிடா.
ஆ நல்லா பத்திரமா பாத்துக்க.
ஏன் என் குழந்தைக்கு என்ன ரோட்ல இருக்கு?
வாடா இப்படி. ஏய் வாசமினி இங்க. ஏய் வாடா அந்தடா. பிரச்சனை.
வாடி தங்கம்.
ஏய்
பத்திரம் குழந்தை பத்திரம்
அங்க அங்க அங்க.
அம்மா, குழந்தை பத்திரம்னு.
ஏ போடி, எவ்வளவு அழகா இருக்குது பாராயா.
சாகாது.
என்ன
இப்பொழுதுதான் இவன் சாபத்தை கொடுக்கிறேன். எங்க அந்த அர்ஜுனன்?
நான் வந்திருப்பது தெரியவில்லையா உனக்கு?
அப்படியா?
ஆமா.
நாராயணா எம்பெருமானே சீனிவாசா, தாங்கள் இங்கே வந்திருப்பது வினோதமாக இருக்கிறதே.
ஆ ஆ ஆ அனைத்தும் நான் தான். ஆமா.
இதோ அர்ஜுனன் சாபத்தை
ஆ அக்கா பொறுமை.
சாபத்தை தருகிறார், சாபத்தை கொடுக்கிறார். சாபம் வேணாம் அம்மா, வேணாம். பொறுமை பொறுமை பொறுமை.
பரந்தாமா, இந்த பேடியாக இருக்கக்கூடிய இந்த அர்ஜுனன்
ஆ அர்ஜுனன்,
மீண்டும் எப்படி இவனுக்கு பழைய உருவம் வந்தது?
ஓஹோ, ஆணில கூட்டு இல்லாமல் பெண்ணில கூட்டு இல்லாமல் அரும்பேடியா போன்னு சொல்லி சாபத்தை கொடுத்தேன்.
ஆமா
சாபத்தை கொடுத்தது நானு.
அந்த சாபமானது விமோச்சனமாகி இப்பொழுது அர்ஜுனனாக நிற்கிறானே.
ஆமா.
ஆமா
நான் சாப விமோச்சனமே கொடுக்கல அப்படிங்கிற சாபம் கொடுத்து விட்டு அதற்கு விமோச்சனம் ஆகணும்னா நீ என்ன சொன்ன?
ஆமா. என்ன சொன்னேன் என்றால், அவனுடைய இரண்டு கைகளும் என்னுடைய மார் மீது பட வேண்டும்,
ஆ
பட வேண்டும்,
கட்டி அணைக்க வேண்டும், இதழோடு இதழ் வைத்து
ஆமா.
எல்லாம் நடந்துருச்சு, எல்லாம் நடந்துருச்சு.
முத்தம் கொடுக்க வேண்டும். வெங்காயம் நடந்து பாத்தியா? நீ நீ பாத்தியா?
அந்த ஆயப்ப கண்டாயே இப்படியா கேட்கும்.
யாருமே பார்க்கல.
ஒரு அழகான கிழவி ஒண்ணு வந்திருக்குமே.
அழகான கிழவி அப்படி பட்டவ மேல இடிச்சேன்னு வச்சுக்க, பல்ல அப்படி சென்ற காசால கொண்டு போயிடாமா.
வந்துச்சா இல்லையா?
அழகான கிழவியா?
அழகான ஒரு வயசான ஒரு மூதாட்டி வந்துச்சா இல்லையா?
ஆமா.
தடி உணிக்கிட்டு வந்தா.
அழகா அழகா வந்துச்சா இல்லையா?
அழகா அழகான நல்லா இருக்காதாமா.
அந்த கிழவி அவ்வளவு ஒரு அழகா இருந்ததா?
ஆமா ஆமா.
அவ்வளவு ஒரு அழகா இருந்ததா? ஆஹா.
அதனுடைய கையில ஒரு குழந்தை இருந்தது அல்லவா?
ஆமா.
ஆமா, வாங்கினேன்.
அந்த குழந்தைய வாங்கினியா? அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு?
அந்த குழந்தை வந்து
ஆ
ஆ
அழுகாச்சு ரொம்ப தாங்க முடியலன்னு
சரி.
ஆ
என்னுடைய மார் மீது அணைச்சி அந்த குழந்தையை கட்டி பிடிச்சி அந்த குழந்தைக்கு தாளாட்டு பாடினேன், முத்தம் கொடுத்தேன்.
ஆ ஆ தாலாட்டு பாடி முத்தம் கொடுத்த.
ஆமா
ஓஹோ, ஒரு குழந்தையானது என்னைக்கு நாளைக்கு அதாவது குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை எப்படி பால் குடிக்கும்?
ஆமா ஆமா. அதாவது ஒரு பக்கம் பால் குடிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் அந்த மார் மீது படுற மாதிரியும் கை படுற மாதிரியும் தான் பால் குடிக்கும்
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
ஆமா.
இன்னைக்கு நாளைக்கு பாரு, குழந்தைகள் வந்து இப்படி பிடிச்சிதான்
தாய்மார்கள். ஆமா
ஆ
பாலானது குடிக்கும்.
ஆமா.
அந்த குழந்தையாக வந்தது வேறு யாரும் கிடையாது.
சரி.
ஆனால் அழகு மன்ன அர்ஜுனன் பேடியாக இருந்தார் அல்லவா?
ஓஹோ.
அந்த அர்ஜுனனாக இருந்தவன் தான் குழந்தையாக மாற்றி உங்கள்கிட்ட கூட கொடுத்தேன்.
ஆ
பால் குடிக்கும் பொழுது இப்படி முகத்துல அழைத்து விட்ட உடனே நீ சொன்ன அந்த பாதியாசை நிறைவேறிவிட்டது.
ஆ சரி.
இவரோடு இவள் வைத்து முத்தமானது கொடுத்து வந்து நீ சொன்ன முழு ஆசையும் நிறைவேறிவிட்டது.
ஆமா. சரி.
பேடியாக இருந்த அர்ஜுனனாக மாறி வந்து விட்டான். அந்த குழந்தை வேற யாரும் இல்ல, அர்ஜுனன் தான் அந்த குழந்தை.
மாறிவிட்டேன் தாயே. நானே தான், நானே தான்.
இதெல்லாம் உன்னுடைய லீலை அல்லவா?
எல்லாம் மாயவர் தான், எல்லாம் மாயவர் தான்.
வேலையெல்லாம் கிடையாதம்மா.
அப்படியா?
ஆமா, இதோ அர்ஜுனன் மேல ஆசைப்படுறியா?
ஆ
உண்மைதான்.
இன்னும் ஆசை வச்சிருக்கிறியா?
எனக்கு அந்த ஆசை தீரவே கிடையாது.
ஏமா இன்னும் உனக்கு ஒரு ஆசையா?
இன்னும் ஆசை வைத்திருக்கிறாய்.
ஐயோ மாமா, இன்னும் ஆசையாமா?
இரு
சொல்லு மாமா.
அங்க பாருமா.
இரு, இன்னொன்னு சொல்றேன்.
எப்படி?
அர்ஜுனன் என்ன சொன்னான்?
ஏ மட்டியா, இந்தடா.
அம்மா மாதிரி அப்படின்னா
ஆமா.
ஆமா.
தெய்வலோகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய தேவேந்திர மன்னனுக்கு மனைவி மாதிரினா
ஆ
ஏடா நீ?
எனக்கு வந்து அம்மா ஆகுது அப்படின்னு சொன்னான்.
ஆமா.
நீ அவனுக்கு அம்மா இல்ல, நீ அவனுக்கு பாட்டி முறையா வர.
ஏய் மொட்டை பாஸ்.
பாட்டியா?
ஆட்டியா?
ஆமா ஆமா.
என்ன சொல்ற?
பாட்டியா?
பாண்டவர்களுடைய தலைமுறை வந்து மொத்தம் நாற்பத்தி ஏழு தலைமுறை.
ஆ சரி.
நாற்பத்தி ஏழு தலைமுறையிலே, அதாவது முப்பத்தி ஐந்தாவது தலைமுறையிலே புரூரவ சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு அதாவது திருமணம் உன்ன வந்து செஞ்சு வச்ச ஞாபகம் இருக்குதா?
ஓஹோ.
ஓ, அன்றைய தினத்துல அந்த புரூரவ சக்கரவர்த்திக்கு என்னை திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆமா. ஆஹ் திருமணமானது செய்து வைத்தோம், ஞாபகம் இருக்குது இல்ல?
ஆ ஆமா.
அப்படி திருமணம் செய்து வைத்து அந்த புரூரவ சக்கரவர்த்தியினுடைய வம்சாவளியிலே வந்தவன் தான் இந்த அர்ஜுனன்.
ஆ இந்த அர்ஜுனன்.
அந்த வம்சாவளியில வந்தவன் தான் அர்ஜுனன்.
నాకు లేట్ ఆగిరా.
ஆமா.
அப்ப பார்க்க போனா
ஓ, கொள்ளு பாட்டு.
ஆ
ఏಳು మణి ఆగిడ.
பாட்டி இல்ல, பாட்டிக்கும் பாட்டி, பாட்டிக்கு பாட்டி, கொள்ளு பாட்டி, கொள்ளு பாட்டிக்கு மேல நீ.
உள்ளு பாட்டிக்கு பாட்டி, பாட்டிக்கு பாட்டி, பாட்டி.
நீ எதையாவது சொல்லி என்ன குழப்ப பார்க்கிறாய், நான் விட மாட்டேன்.
ஆ ஆ
எங்கே அர்ஜுனன்?
ஐயோ வேணாம் தாயே,
என்னது
ஆமாம்.
என்னதான் இருந்தாலும் பாட்டி பாட்டி தான் பூவெல்லாம் கொடுக்க கூடாது.
பூ பிரச்சனை முடிந்து விட்டது.
நீ எல்லாம் வீணாக போய்
ஆ
சரி மாயவா, இருந்தாலும் மாமா இருந்தாலும்
ஆ, அர்ஜுனா அம்மா, இதோ இந்த நாடகம் எதற்காக தெரியுமா ஆடினேன்?
எதற்காக?
என்ன காரணம் தெரியுமா?
காரணம் என்ன?
இதோ இந்த பேடி உருவமானது உனக்கு மீண்டும் தேவைப்படுகிறது.
ஓ, இந்த பேடி சாபமானது எனக்கு
இல்ல, நான் எந்திரிக்கல.
ஆமா ஆமா, துரியோதனுடைய வஞ்சிக்கப்பட்ட பாண்டவர்கள், அதாவது பன்னெண்டாண்டு கானகம், ஒரு ஆண்டு அந்நியாத வாசம்.
வேணுமா? எதற்காக?
அந்நியாத வாசம்னா என்ன? பாண்டவர்கள் இவர்கள் தான் என்று யாருடைய கண்ணுக்கு அடையாளம் தெரியக்கூடாது.
அடையாளம் தெரியக்கூடாது.
அடையாளம் தெரியாம ஒரு வருஷம் வாழ்ந்து வரணும்.
ஆமா,
இந்த தர்மருடைய உருவத்தை மாத்திரலாம், பாண்டவருடைய உருவத்தை மாத்திரலாம், பீமன், நகுலன், சகாதேவன் இவங்க அத்தனை பேருக்கு உருவத்தையும் மாத்தி விடலாம்.
மாத்தலாம். நான்கு பேருடைய உருவத்தை மாத்தி விடலாம்.
ஆனால் அர்ஜுனுடைய உருவத்தை மாற்றவே முடியாது.
முடியவே முடியாது.
பதினோரு பெயர், பன்னிரண்டு அழகு, முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தியவன் இந்த அர்ஜுனன். ஆனால் அழகு மன்னன்.
சரி.
அதனால் உடைய அத்தனை அழகுகளையும் மறைக்க வேண்டும் என்றால், அதாவது உன்னை பெண்ணா மாற்ற முடியாது.
ஓஹோ.
ஆணில கூட்டில்லாமல் பெண்ணில கூட்டாமல் இல்லாமல் ஒரு அரும் பேடியாக மாற்றி
இங்க வேணுமா?
ஓஹோ.
அந்த பதிமூணாவது வனத்திலே உனக்கு அந்த உருவமானது தேவைப்படுகிறது.
ஓஹோ.
அதற்காகத்தான் இப்பயே உனக்கு இந்த உருவத்தை நான் வாங்கி கொடுத்தேன்ப்பா.
ஓ, அன்னைக்கு நாங்களுக்கு உதவும்.